தலைமைத்துவத்துக்கு ஒரு அழகு என்னன்னா, ஒரு பிரச்சனைய சுலபமா முடிக்க தான் பார்க்கணுமே தவிர, அந்த இடத்துல பொறுமையா இருந்து முடிக்க தான் பார்க்கணுமே தவிர அந்த பிரச்சனைய பெருசாக்க கூடாது. தலைமைத்துவத்துல இருக்கிறவங்களே சண்டை போட இறங்கிட்டாங்கன்னா அவனுக்கு கீழே லட்சக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்க எல்லாம் எப்படி நாளைக்கு அவனை மதிப்பாங்க இல்லையா? அப்போ மோசே தன்னுடைய தலைமைத்துவத்தை உணர்ந்தவனாய் அந்த இடத்துல தன்னுடைய அதிகாரத்தை தன் சொந்த பிரச்சனைக்காக பயன்படுத்தாமல் பொறுமையோட காத்திருக்கிறான், தேவனுக்காக காத்திருக்கிறான். அதுதான் சாந்த குணம் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார் இல்லையா? மோசேயானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாய் இருந்தான். அவன் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தபடியினால கர்த்தர் அதை கேட்டார். எதை கேட்டார்? மோசேக்கு விரோதமாக அவர்கள் பேசின அந்த வார்த்தையை. கர்த்தர் மோசேயை கொண்டு மாத்திரம் பேசினாரோ, எங்களை கொண்டு பேசினதில்லையோ அப்படின்னு அவங்க சொன்னாங்க பத்தியா? அந்த வார்த்தையை கர்த்தர் கேட்டார். அந்த மாதிரி அவங்க மோசேக்கு விரோதமா பேசிட்டு இருக்கும் போதே கர்த்தர் அந்த இடத்துக்கு வராரு. வந்துட்டு 3 பேரையும் கூப்பிடுறாரு. வாங்க, 3 பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இப்போ ஒரு இடத்துல பிரச்சனை நடந்ததுன்னா, ஒரு யாரோ ஒரு அதிகாரி வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? பிரச்சனை நடக்கட்டும்னு பாத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க இல்லையா? வாங்க 3 பேரும் என்ன பிரச்சனை, வாங்க உள்ள வாங்க, என்ன பிரச்சனை பேசி சமாதானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போவாங்க. அது போல கர்த்தர் அந்த இடத்துல இறங்கி வர்றாரு. இறங்கி வந்து ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள 3 பேரும் வாங்க, நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே 3 பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்கு போறாங்க. யாரு? மிரியாம், ஆரோன், மோசே. 3 பேரும் ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள போன உடனே கர்த்தர் அங்க இறங்கி வரார். கர்த்தர் அங்க இறங்கி வந்து அவங்க கிட்ட என்ன சொல்றாரு? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்றாரு. யார்கிட்ட? ஆரோன் இடத்திலும் மிரியாம் இடத்திலும் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொல்றாரு. 3 பேரும் யோசிக்கிறாங்க, என்ன பேச போறாருன்னு தெரியல ஆண்டவர் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கர்த்தர் சொல்றாரு பாருங்க, உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால், நீங்க சொல்றீங்கல்ல நான் உங்க கூட பேசினேன் பேசினேன்ட்டு, அது நான் எப்படி பேசினேன்னு உங்களுக்கு விளக்கம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி, உங்களுக்குள்ளே ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால் நான் என்னை அவனுக்கு தரிசனத்தில் வெளிப்படுத்துவேன். ஒரு தீர்க்கதரிசி இருந்தா தீர்க்கதரிசி கூட கர்த்தர் எப்படி பேசுறாராம்? தரிசனத்திலும் சொப்பனங்களிலும் பேசுகிறார். நம்ம நிறைய வாசிச்சிருக்கோம் இல்லையா? மோசேயின் காலத்துல கூட கர்த்தர் சொப்பனத்துலதான் அதிகமா பேசினாரு. அவன் சொப்பனத்தை கொண்டுதான் என்ன நடக்க போகுது அப்படின்ற காரியங்களை அவன் தெரிந்து கொண்டான். அது போல கர்த்தர் வந்து என்ன சொல்றாரு? உங்களுக்குள்ள ஒரு தீர்க்கதரிசி இருந்தா அவன் கூட நான் தரிசனத்திலையும் சொப்பனத்திலையும் பேசுவேன். ஆனா என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல அப்படின்னு சொல்றாரு. அப்போ அப்படிப்பட்டவன் அல்லனா மற்ற தீர்க்கதரிசிகளை போல அவன் அல்ல, உங்களை போல அவன் அல்ல, அவன் வந்து விசேஷித்தவன்.
ஏன் அவன் மட்டும் விசேஷித்தவன்? மற்ற தீர்க்கதரிசிகளை போல மோசே இல்ல, மோசே மட்டும் ஏன் ஸ்பெஷல் கர்த்தருக்கு? எல்லாரும் கர்த்தருடைய ஜனங்கள் தானே, அப்போ மோசே மட்டும் ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டா கர்த்தர் சொல்றாரு 7ஆம் வசனத்துல, என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். மோசேக்கும் மற்றவங்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? அவன் உண்மை உள்ளவன். எதுக்காக கர்த்தர் சொல்றாரு? மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாயிருக்கிறான். மோசே உண்மை உள்ளவனாயிருக்கிறான், கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாயிருக்கிறான். இதுக்கு முன்னாடி அவன் சாந்த குணம் உள்ளவன் என்று பார்த்தோம். இப்போ அவன் உண்மை உள்ளவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கர்த்தர் மோசேயை அழைக்கும் போது அவன் பல சாக்கு போக்குகளை சொல்றான். அந்த ஊழியத்தின் அழைப்பை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான். ஆனாலும் கர்த்தர் அவனை தான் போகணும்னு சொன்னதுக்கு அப்புறமா ஒரு நாள் கூட கர்த்தருடைய வேலைகளை அவன் செய்யாமல் இருந்ததே இல்லை. கர்த்தர் சொல்ற வேலையெல்லாம் தவறாமல் செய்து வருகிறான். அவருடைய வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவனாய் இருக்கிறான். இன்னைக்கு நாம சொல்ல முடியுமா, நாங்க செய்யற வேலையில நாங்க உண்மை உள்ளவர்களா இருக்கிறோம் அப்படின்னு நாம சொல்ல முடியுமா? மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்னது போல உங்க மேலதிகாரி உங்களை பார்த்து சொல்லுவாங்களா, இவங்க எங்க ஆபீஸ்ல நல்ல வேலை செய்யறவங்க, உண்மையா வேலை செய்யறவங்க அப்படின்னு உங்க மேலதிகாரி உங்களை குறித்து சாட்சி சொல்ல முடியுமா? அப்படி நாம வேலை செய்யறோமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம மேலிடத்துல இருக்கிறவங்க பாராட்டணும் அப்படின்றதுக்காக நாம வேலை செய்யக்கூடாது. ஆனா நாம உண்மை உள்ளவர்களா வேலை செய்யும் போது அந்த இடத்துல கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். நம்ம மற்றவங்களை பாராட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம வேலை செய்யக்கூடாது. நம்ம வேலைகளை கர்த்தருக்காக உண்மை உள்ளவர்களாய் அங்க செய்யும் போது தானாவே உங்களுடைய வேலைகள் அங்கீகரிக்கப்படும். கர்த்தரால் அங்கீகரிக்கப்பட்டு அது மனிதர் மூலமாக உங்களுக்கு பாராட்டை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதுக்கேற்ற ரிவார்டை அவர் உங்களுக்கு கொடுக்க வல்லவரா இருக்கிறார். நீங்க உண்மை உள்ளவர்களாய் வேலை செய்யும் போது கர்த்தர் உங்களிலே மகிமைப்படுவார். அவர் மகிமைப்படும் போது அவர் உங்களை மேல அன்பா இருந்து அவர் உங்களுக்கு பாராட்டுக்களை ஏற்படுத்தி ரிவார்டுகளை தர அவர் வல்லவராய் இருக்கிறார். இப்ப கர்த்தர் என்ன சொல்றாரு? மோசே என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்பதால், அவன் உண்மை உள்ளவனா இருக்கிறபடினால உங்க கூட பேசுறத போல தரிசனத்திலயோ சொப்பனத்திலயோ மோசே கூட நான் பேசுறது இல்ல, மறைமுகமாக அல்ல. சொப்பனத்திலயோ தரிசனத்திலயோ பேசுற காரியங்கள் கொஞ்சம் மறைமுகமா இருக்கும், டக்குன்னு விளங்காது இல்லையா? அவர் என்ன சொல்ல வராருன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வெளிப்பாடு வேணும். தேவ ஞானத்தினாலதான் அந்த புரிந்து கொள்ள முடியும். யோசேப்புக்கு வந்த சொப்பனங்கள்லாம் பாக்குறோம்.
கதிர்கள் 11 கதிர்கள் வந்து அவனை வணங்குற மாதிரிலாம் அவன் வந்து சொப்பனம் கண்ட அப்படின்னு சொல்றான். அப்போ அந்த கதிர்கள் இவங்க அண்ணன் தம்பிகள் தான் அப்படின்றதெல்லாம் அவன் எப்படி புரிஞ்சுக்கிட்டான்? தேவனுடைய ஞானத்தை கொண்டு புரிந்து கொண்டான். இந்த நட்சத்திரங்களும் சந்திரனும் சூரியனும் அவனை வணங்குது அப்படின்ற காரியங்கள் எல்லாம் அவன் எப்படி புரிஞ்சு கொண்டான்? தேவனுடைய ஞானத்தினால புரிந்து கொண்டான். தேவன் அதற்கான ஒரு ஞானத்தையும் உணர்வையும் அவனுக்கு கொடுத்திருந்தார். அதே போல தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் எப்படி பேசுறாரா? மறைமுகமாக தான் கர்த்தர் பேசுகிறார். ஆனா மோசேயோ உங்களை போல அல்ல, நான் அவனோட மறைமுகமாக அல்ல முகமுகமாக பேசுகிறேன். எப்படி பேசுறாரு கர்த்தர்? அவனோடு கூட முகமுகமாய் பேசி நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை அப்படியே அவனுக்கு வெளிப்படுத்துவேன். மறைமுகமாக வெளிப்படுத்துவதில்லை, நேரடியாவே நான் என்ன செய்ய போறேன் அப்படின்றத அவனுக்கு சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிப்போமா? ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். கர்த்தர் சிநேகிதனோடு பேசுவது போல மோசேயோட பேசுகிறார், முகமுகமாய் பேசுகிறார். ஃப்ரெண்ட்ஸ் கூட எப்படி பேசுவோம்? ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னா சேர்ந்தா எப்படி பேசுவாங்க? கர்த்தர் மோசேயோட பேசுகிற வார்த்தைகள் அப்படிப்பட்ட வார்த்தைகளா இருக்குது. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து பேசினா எப்படி ஒளிவு மறைவு இல்லாம தங்கள் இருதயத்துல உள்ளதை அப்படியே மனம் விட்டு பேசுவாங்களோ அது போல கர்த்தர் மோசேயோட பேசுகிறார். நம்ம இருதயத்துல உள்ள காரியங்களை எல்லாம் எல்லாரு கூடயும் ஷேர் பண்ண மாட்டோம். ஆனா ஒரு ஃப்ரெண்டு கூட நிச்சயமா எல்லா காரியங்களையும் பகிர்ந்து கொள்வோம் இல்லையா? அது போல கர்த்தர் மோசேயோட அவர் என்னெல்லாம் நினைக்கிறாரோ, பூமியில என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறாரோ அது கர்த்தர் மோசேயோட பகிர்ந்து கொள்கிறார், மோசேயோட பேசுகிறார். ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோட பேசுகிறார். மற்ற யார்கிட்டயும் சொல்லாத காரியங்களை மோசே இடத்துல சொல்றாரு.